Hi friends, வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல கடலூரை சேர்ந்த ஒரு இளம் வயது ரவுடியை தான் பார்க்க போறோம். அதாவது இவர் பெரிய ரவுடிலாம், இவர் பெரிய ரவுடி அதுக்காகலாம் இவர் போடல. இவருடைய வாழ்க்கை முறையில பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே நல்லா படித்தவர், நல்லா மார்க் எடுத்தவர். சேராத சேர்க்கை, நண்பர்கள் சரியில்லை, சேராத சேர்க்கை சேர்ந்ததுனால தேவையில்லாத ஒரு கோவத்தால ஒரு கொலை பண்ணி இன்னைக்கு சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா தண்டனை அனுபவிச்சிருக்காரு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவருடைய கோவம் தான். சில பேர் கோவத்துல, அதாவது பேசி தீர்க்க வேண்டிய வேலையை ஒரு அடிதடி பிரச்சனையை பார்த்தீங்கன்னா தேவையில்லாம கத்தி எடுத்து நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு சொல்லி போதையில அழிஞ்சு இந்த தமிழகத்துல பார்த்தீங்கன்னா எப்போ எங்கே பார்த்தாலும் தமிழகம் முழுக்க பார்த்தீங்கன்னா போதை தான். கஞ்சாலாம் ஈஸியாக கிடைச்சிருது. போலீஸ்காரங்க தெரியுது கிடைக்குதா, தெரிஞ்சு கிடைக்குதா, தெரியாம கிடைக்குதானே தெரியல. ஆனால் போலீஸ்காரங்க ஈஸியாக மாணவர்களுக்கு பதினஞ்சு வயசு பதிமூணு வயசு பசங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிருது. அந்த மாதிரி போதையில் இருக்கும் போதோ இல்லை தேவையில்லாமல் கோவத்தினாலேயோ தன் வாழ்க்கையை கெட்டக்கூடாதுன்றதுக்காக ஒரு காணொலி போகிறோம். இவர் பெரிய ரவுடி, நான் இவர் பெரிய ரவுடி, அவர் கொலை பண்ணிக்கிறான் அப்படின்னு யோசிக்காதீங்க. இது நிறைய பேருடைய வாழ்க்கையை திருத்தும். இது இப்படி இருந்தா இந்த வயசுல இப்படி பண்ணா என்ன ஆகுன்றதுக்காக அந்த காணொலி. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல கடலூரை சேர்ந்த ரவுடி சுள்ளான் ஐயப்பன் அவர் பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துக்கு பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவது பாத்தீங்கன்னா இந்த ரவுடி சுள்ளான் ஐயப்பன் எந்த ஊரை சேர்ந்தவன் பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தாலுகா வதிஷ்டபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல. அப்பா பேர் நாராயணசுவாமி, அம்மா பேர் லலிதா. அதாவது இவர் பார்த்தீங்கன்னா இவருடைய வளர்ப்பு மகன் தான் இவர், இவர் ஐயா ஐயப்பன்றவர். இவருடைய பிளஸ் டூ மார்க் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஏழு மார்க் வாங்கியிருக்காரு. கூட பிறந்த ஒரு அக்கா பேர் வந்து பிரியங்கான்னு சொல்லி. நல்லா தான் போயிட்டு இருந்துருக்கு லைஃப், எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா போயிட்டு இருந்திருக்கு லைஃப். தேராத தேவையில்லாத சில சேர்க்கையினால இவரோட லைஃப் ஸ்டைல் மாறுது. சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா படிப்புனா இவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்காங்க எல்லாருமே குடும்பத்தில். எல்லா சின்ன வயசுலேருந்தே படித்து வெளிநாட்டுக்கு போய் அம்மா அப்பாவை காப்பாற்றணும், வீடு காரணம் வாங்கணும்னு சொல்லி நிறைய ஆசையோடு தான் இருந்திருக்காரு. ஆனால் இவர்கிட்ட இருக்க ஒரே ஒரே பிரச்சனை என்னன்னா, கோபம் வந்துச்சுன்னா கடல் போல வருமா கோபம், யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாதான் அந்த அளவுக்கு கோபம் வருமா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்தீங்கன்னா லாக்டவுன் டைம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி நண்பர்கள் கூட கிரிக்கெட் விளையாட போறாரு. இந்த நண்பர்கள் யார் தெரியுமா? இவங்க கூட உள்ளவங்க இவரு சுள்ளான் ஐயப்பன், டப்பர் பப்பி, சுல்லான் மதன், இவங்க மூணு பேரும் தான் போறாங்க. இவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இணைய பிரியாத நண்பர்கள். இதுல பாத்தீங்கன்னா ஐயப்பனுக்கு சுத்தமா சண்டைனாலே பிடிக்காதான். சண்டை சச்சரவு இந்த பிரச்சனைகள்லாம் இன்வால்வ் ஆக மாட்டாராம். ஆனா மற்ற ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா வெடிகுண்டு வழக்கு, கொலை மிரட்டல் வழக்கு, வழிப்பறி வழக்கு, கொலை முயற்சி வழக்குன்னு சொல்லி நிறைய சம்பவங்கள், கேஸ் வாங்குறது, ஜெயிலுக்கு போறது, வீட்டுக்கு போறது, இது கோர்ட்டுக்கு போறது, இதுதான் இவருக்கு வேலையாவே இருக்குமா. ஆனா ஐயப்பன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இன்வால்வ் ஆக மாட்டாராம். ஒரு நாள் என்ன பண்ணிருக்காரு, ஐயப்பன் தனியாக கிரிக்கெட் கிரிக்கெட் விளையாட போகும்போது பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல உள்ள டீம்ல உள்ள மதியழகன் என்பவர் என்ன பண்றாரு, அவர் கூட சண்டை வந்து கிரிக்கெட் மேட்ச் விளையாடும் போது வாய் தகராறாவது. இதுல மதியழகன் என்ன பண்ணிடுறாரு, ஐயப்பனை போட்டு அடிச்சிடறாரு. அடிச்ச உடனே பயங்கர மன உளைச்சலுக்கு ஆகுறாரு. இந்த விஷயம் நேரம் வந்து டாபர் பப்பிக்கும் சுல்லான் மதனும் ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிடுது. தெரிஞ்ச உடனே எப்படின்னா மதியழகனை போட்டு தள்ளினோம், நம்ம நண்பனை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சாதாரண ஒரு கிரிக்கெட் பிரச்சனை, அடிதடி பிரச்சனையை கொலை வரைக்கும் எடுத்துட்டு போயிட்டாங்க. மூணு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, கூட்டு சதி செய்யறாங்க. இவர் இவர் அடி வாங்கின ஐயப்பன் நம்ம ஆமா அவனை போட்டுருன்ற ஆசைப்படுறாரு. ஐயப்பன் முதல் முதல்ல கத்தியை தூக்குறாரு. கத் ரத்த வாடையே தெரியாது, எப்படி குத்தணும் கூட தெரியாது. ஆனா வெறி, எப்படின்னா அவனை கொன்றுணும்னு சொல்லி வெறி, அந்த அளவுக்கு வெறி இருக்கா இருக்கு. ரத்தம் பார்த்ததே கிடையாது வரைக்கும் அவரு முதல் தடவை ரூட் எடுக்கிறாங்க மூணு பேரும் மதியழகனை சாவடிக்கணும். அதன்படி பாத்தீங்கன்னா திட்டக்குடி வட்டம் கிளிச்சருவாய் அப்படின்ற ஒரு கிராமத்துல உள்ள லிவிங்ஸ்டன் ஏரிக்கு என்ன பண்றாங்க, சுல்லான் மதன் போன் அடிக்கிறார். மதியழகனுக்கு போன் அடிச்சு வாடா பேசி தீர்த்துக்கலாம் அந்த பிரச்சனையை, நம்ம எதுக்கு நம்மளுக்குள்ள எதுக்கு அந்த பிரச்சனைன்னு சொல்லி போன் பண்ணி வர வைக்கிறாங்க. ஐயப்பனோட கைடு இடுப்புல கத்தியை ஒளிச்சு வச்சிருக்காரு. இது யாருக்குமே தெரியாது. மூணு பேர் சேர்ந்து என்ன பண்றாங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வெட்டு, முகம் சிதைக்கப்பட்டு கை காலெல்லாம் மாறி மாறி வெட்டி சம்பவ இடத்துலயே கொலை பண்ணிடுறாங்க. அங்கிருந்த மக்கள் என்ன பண்றாங்க, அவங்கள இவரை மதியழகனை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறாங்க. ஆனா இறந்துடுறாரு. கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த கிளிச்சருவாய் ஏரியில வந்து இவங்க வெட்டும் போது பாத்தீங்கன்னா மணிவண்ணன் அப்படின்றவர் தான் பார்த்திருக்காரு. பார்த்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு டிபார்ட்மெண்ட்டுக்கு, இவங்க தான் வெட்டினதுன்னு சொல்லி. எல்லாருமே அப்ஸ்காண்ட் ஆகுறாங்க. அதாவது டப்பியும் மதனும் பார்த்தீங்கன்னா திட்டக்குடி ஸ்டேஷன்ல போய் சரணடைகிறாங்க. கடலூர் மத்திய சிறையில் அடைக்க போறாங்க. இவர் மட்டும் எஸ்கேப் ஆயிட்டா இருக்காரு. ஒரு கட்டத்தில் ப்ரெஷர் ஓவர் ஆகுது, இவரையும் பிடிக்கிறாங்க. இவரையும் பிடிச்சி கடலூர் சிறையில் அடைக்கிறாங்க. ஒரு அஞ்சு மாசம் கழிச்சு என்ன பண்றாரு, வெளியே வரார். வெளியே வந்தவருக்கு மேல ஏகப்பட்ட புட்டப்பை போடுறாங்க. வழிப்பறி பண்ணார், கத்தியை காமிச்சு வழிப்பறி அப்படின்னு சொல்லி புட்டப்பெல்லாம் போடுறாங்க. அதே திட்டக்குடி ஸ்டேஷன்ல ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து எப்படின்னா மணிவண்ணனை போட்டணும், அவர் தான் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணான்னு சொல்லி மணிவண்ணனை கூட்டுறதுக்கு ரூட் எடுக்கிறாங்க. அவர் எங்கேயுமே மாட்ட மாட்டாரு. அந்த நேரம் நேரம் என்ன பண்றாங்க, எல்லாம் பசங்கெல்லாம் சேர்ந்து உங்க ஊருக்குள்ளேயே பூந்துடுறாங்க கத்தி எடுத்துன்னு. பொதுமக்கள்லாம் பார்த்துட்டு என்ன பண்றாங்க, கையில அருவா வீச்சருவெல்லாம் பார்த்தோன்னா போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துறாங்க. இவர் கூட வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓடிடுறாங்க. இவர் மட்டும் ஐயப்பன் மட்டும் மாட்டிக்கிறாரு. அப்பயும் உள்ள போறாரு. ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு வெளியே வராரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்த உடனே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு வயசா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டிசிஎஸ் ஜெராக்ஸ் இருக்குது போயிருக்காரு. ஜெராக்ஸ் கடையில் ரொம்ப நேரம் காக்க வச்சாங்கன்னு சொல்லி அங்க ஒரு வெடிகுண்டு தூக்கி போட்டுக்கிறாரு. கோவத்துல ரொம்ப நேரம் காக்க வச்சிங்கன்னு சொல்லி வெடிகுண்டு தூக்கி போடுறாங்க. இந்த மேட்டர் அப்படியே அவங்க அப்பா காதுக்கு போகுது. அவங்க அப்பா காதுக்கு போனோடனே இதை அப்படியே பேசி முடிச்சுட்டு கம்ப்ளைண்ட் ஆகாம சரி என்ன செலவு வேணா செலவு கொடுங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி செலவு கொடுக்குறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மூணு பேரும் போய் கோர்ட்டில் ஆஜராகிறாங்க. கொலை முயற்சி வழக்கு பதியப்படுது. வெளியே வராங்க. கொஞ்ச நாள்லயே பார்த்தீங்கன்னா வழக்கு பயங்கர பயங்கர ஸ்பீடாக நடக்குது. ரொம்ப ஸ்பீடாகவே நடக்குது வழக்கு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா மூணு பேருக்கும் பன்னெண்டு வருஷம் சிறை தண்டனைன்னு சொல்லி கோர்ட்டை அறிவிக்கிறாங்க, கடலூர் கோர்ட்டு. இதுல ரெண்டு பேர் அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்கிறாங்க. இப்ப ஐயப்பன் வந்து அப்ஸ்கான்ல இருக்காரு. இவர் மேல பாத்தீங்கன்னா புட்டப்பு நிறைய போட்டாலும் பெட்ரோல் பெட்ரோல் வெடிகுண்டு வழக்கு இருக்கு, கொலை முயற்சி வழக்கு இருக்கு, கொலை வழக்கு வழக்கு இருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் எப்படி இருப்பான்னு பாருங்க. இவருக்கு ஏன் சுல்லான்னு பேர் வச்சுன்னா சின்ன வயசுலயே ஒல்லியா இருப்பாராம், துருத்துன்னு இருப்பாராம், பயங்கர விளையாட்டா இருப்பார், விளையாட்டுத்தனமா இருப்பாராம், அதெல்லாம் சுல்லான்னு பேர் வச்சுக்கிறாங்க போது இவருக்கு.
இது இது- இந்த கதை எதுக்குன்னா, இவர்னா இவர் பெரிய ரவுடியானா, இவர் ஒரு கொலை தானே பண்ணியிருக்காரு. இது ரவுடிசமுக்காக சொல்ல வரல. சின்ன வயசுல சப் தேவையில்லாம போதைக்கு அடிமையாகிறதோ தேவையில்லை. இப்பயும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கடலூர் மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக கிடைக்குது கஞ்சா. சின்ன சின்ன ஸ்கூல் பசங்க, பதிமூணு வயசு பதினாலு வயசு பசங்களாம் அசால்ட்டாக கஞ்சா அடிச்சு சுத்துறீங்க. அந்த போதையில சாதாரண பிரச்சனையும் அந்த போதை அப்படியே அவங்க என்ன பண்ணணும்னா கத்தி எடுக்க தான் தூண்டும். கத்தி எடுக்க தூண்டு தேவையில்லாத பெரிய பெரிய பெ- மச்சில மாதிரி. இப்போ பாருங்க அவரோட லைஃப் ஸ்டைல் எப்படி ஆகி போச்சுன்னு. தயவு செய்து போதைக்கு அடிமையாகாதீங்க, தயவு செய்து கத்தி எடுக்காதீங்க. ரவுடிசம் சொல்றது ஸ்டார்டிங்ல உங்களுக்கு இன்னும் கெத்தாக தான் இருக்கும். போக போக ஊரை விட்டு ஓடி தான் இருக்கணும். இப்போ எங்க இருக்காருன்னே தெரியாது. வாழ்க்கை இப்படி தான் போயிடும். அவங்க அம்மா அப்பாவும் ஆட்சி விட்டுட்டு வெளியே தூத்திட்டாங்க, இங்க இருக்க தேவையில்ல போடான்னு சொல்லுவாங்க, அது பிரச்சனைன்னு சொல்லி வளர்ப்பு மகன்றனால சுச்சுவேஷன் அவங்க அந்த அளவுக்கு அவங்க ப்ரெஷர் கொடுக்கல. கொடுத்துருப்பாங்க, ஆனால் அந்த அளவுக்கு கொடுக்கல. இப்போ இவர் எங்க இருக்காருன்னே தெரியல. வாழ்க்கை இப்படியே தான் போகுது. அதனால தயவு செய்து பார்த்தீங்க பாருங்க, சின்ன சிறுவர்கள் இந்த வயசுல யாரும் போதைக்கு அடிமையாகாதீங்க. எதுக்கு எடுத்தாலும் கத்தி எடுக்காதீங்க. வாழ்க்கை அப்படியே வீணா போயிடும் உங்களுக்கு. அதுக்காக தான் என்னோட காணொலி நம்ம போடுறோம். இவ்வளவுதான் சுள்ளான் ஐயப்பன் பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.